Thirupathur district Tirupattur நகராட்சியில் தாங்க 1200 சதுர அடியில் வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. இப்போ வாங்க அந்த வீட்டை பார்க்குறதுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது திருப்பத்தூர் கலெக்டர் பங்களாங்க. இங்கிருந்து ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இருக்குது. திருப்பத்தூர் டு புதுப்பேட்டை ரோட்டில் தாங்க இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம இதே ரோட்டில் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னாவே நம்மளுக்கு ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் நம்மளுக்கு அந்த வீடு வந்துடுதுங்க. பாருங்கள், இந்த இடத்துல இருந்து நம்ம ஒரு ரைட் கட் பண்ணாவே நம்மளுக்கு இந்த வீடு வந்துடுது. சிவசக்தி நகரில் தாங்க இருக்குது இந்த வீடு. டோட்டலாக 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. 30க்கு 40ங்க அளவு. இப்போ வாங்க நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஒரு அருமையான லொக்கேஷனில் இருக்குது. இந்த வீட்டில் வந்து ஒரு போர்வெல் ஒன்று இருக்குங்க. நம்ம அப்படியே இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஹால் ஒன்று இருக்குங்க. ஒரு மீடியம் சைஸில் தாங்க இருக்குது. அப்படியே நம்ம இந்த சைடு போனீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு சமையல் ரூம் ஒன்று இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் ரெண்டுமே இருக்குங்க. ரெண்டு பெட்ரூம் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்குது. நடுவில் வந்து சாமி ரூம் ஒன்று இருக்குங்க. இது வந்து சாமி ரூமுங்க. பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே உங்களுக்கு பெட்ரூம் இருக்குங்க. இதே மாதிரி டைரக்ட் ஆப்போசிட்டில் இன்னொரு பெட்ரூம் ஒன்று இருக்குங்க. இதே சைஸில் இருக்குங்க. அவ்வளோ அருமையாக இருக்குங்க இந்த பெட்ரூமும். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க வந்திருக்கு. இந்த வீட்டோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 60 லட்ச ரூபாய் சொல்கிறாருங்க. டோட்டலாக கீழே ரெண்டு பெட்ரூமும் மேலே ரெண்டு பெட்ரூமும் இருக்குங்க. பாருங்க, இந்த ரூமுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டில் இன்னொரு ரூம் ஒன்று இருக்குங்க. அதே சைஸில் இருக்குங்க. இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாத்ரூமும் வந்துடுதுங்க. இப்போ வாங்க அதை போயிட்டு பார்க்கலாம். பாருங்க, இது ஒரு பாத்ரூம் இருக்குது. ஒரு டாய்லெட், காமன் டாய்லெட் ஒன்று இருக்குங்க. ஒரு போர்வெல்லும் இருக்குங்க. உங்களுக்கு வடியாத தண்ணியும் இருக்குது. அதே மாதிரி அண்டர் கிரவுண்டில் 5000 லிட்டர் கெப்பாசிட்டியோட வாட்டர் டேங்க்கும் இருக்குங்க. அப்படியே நம்ம மேலே வந்துட்டிங்கன்னா நம்மளுக்கு அதே மாதிரி ரெண்டு ரூமும் வந்துடுதுங்க. பஞ்சாயத்து வாட்டர் லைன் கனெக்ஷனும் இருக்குங்க. அதனால் உங்களுக்கு தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. இது வந்து மேலே இருக்கிற ரூமுங்க. இது ஒரு ரூம். இதே மாதிரி பக்கத்தில் இன்னொரு ரூம் ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு இப்போ இந்த வீடு வந்து பிடிச்சிருச்சு, நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இது வந்து ஓனருடைய கான்டாக்ட் நம்பருங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் ஓனருக்கே டைரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கலாங்க.